ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குருவம்பட்டி உயிரியல் பூங்காக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ டிக்கெட் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. டூ வீலருக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் ஃபஸ்ட்டு வந்துருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா செட்டிச்சாவடின்னு சொல்லிட்டு பஸ் இருக்குது குருவம்பட்டிக்கு. ஏறினீங்கன்னா டேரெக்டாக வந்துடலாம். பட் பார்த்தீங்கன்னா பஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் பஸ் இருக்குது. ஒருவேளை அவ்வளோ நேரம் என்னால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டேரெக்டாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அடிவாரம் சேலம் ஏற்காடுல அடிவாரம் போகிற பஸ் ஏறிடுங்க. அது ஏறி குரு கோரிமேடுன்னு சொல்லிட்டு இறங்கிக்கோங்க. கோரிமேட்டில் இறங்கினீங்கன்னா அங்கேருந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக இங்கே குருவம்பட்டி வேன் வச்சுருக்காங்க. அந்த வேனில் வந்து நீங்கள் அங்கே குருவம்பட்டிக்கு ரீச் ஆகிடலாம். இதுதான் ஷார்ட்டஸ்ட் பார்த்து. இன்னும் டைம் சேவ் பண்ணணுன்னா உங்கள்கிட்ட ஓன் வெஹிக்கிள் இருக்குது, டூ வீலர் இல்லை கார் இருக்குன்னா டேரெக்டாக அதில் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். டிக்கெட் எடுத்தாச்சு, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா நான் பஸ்ஸு சொல்லியிருந்தேன்ல, டேரெக்டாக ஒரு சில பஸ் வந்து குருவம்பட்டினே போட்டு நமக்கு அலோவ் பண்ணுறாங்க, கொண்டு வந்து விட்றாங்க. அதுவும் டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் தான் இருக்குது. முன்னாடி அங்கே இறக்கி விட்ருவாங்க. கொஞ்சம் தூரம் அங்கேருந்தே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அந்த மாதிரி வர்ற மாதிரி இருக்கும். குறிஞ்சி வளைவுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும். இதுதான் மலையேற்ற பாதை. இயர்லி ஒன்ஸ் இங்கேருந்து ட்ரெக்கிங் போவாங்க, ஏற்காடு மேலே வரைக்கும் போவாங்க. இதுதான் அந்த பேஸ் பாயிண்ட். இந்த ஆர்ச்சில் இருந்து தான் வந்து அந்த ட்ரெக்கிங் ஆரம்பிக்கும். பஸ் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குறிஞ்சி வளைவில் பஸ்ஸை நிறுத்தி இறக்கி விட்ருவாங்க. தென் அகைன் வந்து இங்கே நம்ம திரும்பி கிளம்புற மாதிரினா இங்கே வந்து வெயிட் பண்ணணும். பஸ் வந்தோடனே நம்ம ஏறிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் பஸ் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் டக்குன்னு எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. இந்த சேரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த சேருக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. என்னடா உடஞ்சி சேரை நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? இல்லை, சும்மா போட்டிருக்கிறாங்க. பட் இந்த இடத்துல ஒரு இது முன்னாடி ஒரு சேர் இருக்கும். அங்கே ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் உட்காந்துருப்பார். அதை பற்றியான ஹிஸ்ட்ரி வந்து என்னங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி வர வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சு. உள்ளே வர்றப்பே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து உங்கள் பேக்ஸை கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவுமே அனுமதி கிடையாது. ஸோ பிஸ்கெட்ஸில் ஏதாவது கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு பேப்பரில் போட்டு கொண்டு வந்துருங்க. இங்கே அப்படி கொண்டு வந்தீங்கன்னா அவங்களே வந்து பேப்பரில் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி வந்து பேக் எதுவுமே வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவுமே அலௌடு இல்லை. உள்ளே என்ட்ரு ஆனோடனே லெஃப்ட்டில் வந்துருங்க. லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா அது பாட்டு ரோடு போயிட்டே இருக்கும். கொஞ்சம் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இ சைக்கிள் அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து இப்போ வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்னால வந்து இ சைக்கிள்ஸ் வந்து இல்லை. கொஞ்சம் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நடந்து வாங்க, ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. நாங்கள் சின்ன நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லாம் மேக்ஸிமம் கட் அடிச்சுட்டு இங்கே தான் வருவேன். இதான் ஒரு முக்கியமான ஸ்பாட்டாக இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த சார்ஜஸுமே இருக்காது. நாங்கள் ஒரு பத்து பேர் பக்கமாக வருவோம். உள்ளே என்ட்ரு ஆனோடனே உங்களுக்கு ஒரு சேர் காட்டியிருப்பேன். அந்த சேரில் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் உட்காந்துருப்பார். ப்ளஸ் ஒரு நோட் வச்சுருப்பார். அந்த நோட்டில் வந்து பத்து பேரில் யாரோ ஒருத்தர் வந்து அவங்க நேம், எங்கேருந்து வரீங்க, ஃபோன் நம்பர், இந்த டீட்டெயில் மட்டும் ஃபில் பண்ணிட்டு போனால் போதும், எந்த சார்ஜஸுமே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டென் ருபீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஃபிஃப்டி ருபீஸ் பண்ணிட்டாங்க. ம் இது ஒரு நிறைய லவ்வர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேவரட் ஸ்பாட்டாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய புதர்கள் இருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா பூங்காவில் நிறைய புதர் இருக்கும், நிறைய லவ்வர்ஸ் அங்கே தான் போய்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அண்ணா பூங்காவெல்லாம் நல்லா இடித்து தள்ளி சுத்தம் பண்ணி எல்லாம் அதுன்னு போட்டாங்க. அங்கே புதர்களே இல்லை. இருந்தாலும் லவ்வர்ஸ் போகிறாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய பார்க் அப்படிங்கிறதுனால அங்கங்கே மரத்துக்கு பின்னாடி அங்கே எங்கே நிறையா லவ்வர்ஸ் வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து எல்லை மீறாத வரைக்கும் எதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா வந்து அவங்களோட ரிலாக்ஸேஷன் ஸ்பாட் மாதிரி இருந்துச்சு. இப்பயும் நிறைய லவ்வர்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து நீங்கள் வீக் டேஸில் வீக்கெண்ட்ஸ்லாம் வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஃபேமிலியாகவும் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க, குழந்தைங்களோட நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே புள்ளிமான்கள் நிறையா இருக்குது. அதுக்கான போர்டு தான் வச்சுருக்காங்க. புள்ளிமானை பற்றியான எக்ஸ்ப்ளனேஷன் இந்த போர்டில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே என்ட்ரானாலும் லெஃப்ட் சைட் வந்தீங்கன்னா இந்த எக்ஸ் இந்த சைடு வியூ பாயிண்ட் இருக்கும் புள்ளிமான்கள் பார்க்கறது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த சைடு உங்களுக்கு அதிகமாக எதுவும் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த சைடு கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும், மரங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த பக்கம் வந்து எதுவுமே இருக்காது. இதுக்கு ஆப்போசிட் சைடில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு புள்ளிமான்கள் நிறைய பார்க்கலாம். நான் உங்களுக்கு அது காட்டுற ஷோ பண்ணுறேன். வீடியோ கண்டினியூ பாருங்கள். இந்த வியூ பார்த்தீங்கன்னா புள்ளிமான்கள் நிறையா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அந்த வீடியோஸ் பார்க்குறேன். இது ரொம்ப கூச்ச சுபாவமாக இருந்தது. கூச்ச சுபாவமாக இருக்கிறதுனால நம்மளை பார்த்தோன்னே டக்குன்னு நல்லா விலகி போக ஆரம்பிக்கும். முக்கியமான விஷயம், அவுட் சைட்லேருந்து கொண்டு வர ஃபுட்ஸ் எதையுமே நீங்கள் வந்து மான்களுக்கு கொடுத்துறாதீங்க. அது வந்து அதுங்களுக்கு ப அந்த அவுட் சைட் ஃபுட்டுக்கு பழக்கி பழக்கமாயிருச்சு அப்படின்னா வந்து திரும்ப அதே தான் கேட்கும். அது வந்து அதுங்களுடைய உடம்புக்கு ஹெல்த்தியும் கிடையாது. ஏன்னா இது இயற்கையாக வந்து புல் இதெல்லாம் சாப்பிட்டு வளர்றது. அதனால் அவுட் சைட் ஃபுட்ஸ் மோஸ்ட்லி கொடுக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசையாக இருந்தால் இங்கே இருக்க இலைதழைகளை வந்து பிச்சு கொடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மானுக்கு வந்து உணவளிக்கிற இடம் தான் இடம். இந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி இதன் மூலியமாக தான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் உள்ளே போய் மானுக்கெல்லாம் வந்து புல், அந்த இலைதழைகள் போன்ற உணவுகளை வந்து மானுக்கு கொடுத்துட்டு வருவாங்க. இதுதான் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸிபிட். ரெண்டு கேட் இருக்குது. இந்த சைடில் ஒன்று இருக்குது, அந்த சைடில் ஒன்று இருக்குது. ஸோ இது வழியாக தான் அவங்க உள்ளே போய் கொடுத்துட்டு வராங்க. நான் போய் நின்னப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மான், ஒரு புள்ளிமான் வந்து என்கிட்ட வந்துருச்சு. ஸோ சும்மா பக்கத்தில் அங்கே கொஞ்சம் செடி இருந்துச்சு, எடுத்து கொடுத்தேன். அது கொஞ்சம் நல்லா லன்ச் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா பசியாக இருந்திருக்கும் போல் கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. எனக்கும் அதுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா அவங்க நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. நான் கொடுக்குறத பார்த்துட்டு ஒரு ஃபேமிலி அவங்க பாப்பா கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து செடியை கொடுத்து அந்த பாப்பாட்ட கொடுத்து கொடுக்க சொல்லிட்டு இருந்தாங்க. முக்கியமாக திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவுட் சைட் ஃபுட்ஸ் எதுவுமே கொடுத்துறாதீங்க. பிஸ்கெட்ஸு, சாக்லேட்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுத்துறாதீங்க ப்ளீஸ்.
சரி வாங்க, இந்த உயிரியல் பூங்காவோட வரலாறு பற்றி பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த பூங்கா ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு மியூசியமாக ரெடி பண்ணலான்னு தான் இந்த ஐடியா பிளான் பண்ணி ரெடி பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா உயிரியல் பூங்காவாக மாற்றிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டாங்க. சுமார் நூற்றி எழுபது ஏக்கரில் வந்து இந்த உயிரியல் பூங்கா அம அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய உயிரியல் பூங்காவில் பார்த்தீங்கன்னா வண்டலூர் உயிரியல் பூங்கா இருக்குது. அதுக்கடுத்து இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குருவம்பட்டி உயிரியல் பூங்கா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஒரு பத்து மீட்டர் பத்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஏற்காடோட அடிவாரத்தில், ஏற்காடு மலையின் அடியில் இது அமைஞ்சிருக்கு. உள்ளே நிறையா ஓடைகள் இதெல்லாம் இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மானுக்கு உணவளிக்கிற இடம். கரெக்டாக மத்தியானம் டைம் ஆச்சு. ஸோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டெம்போவில் வந்து மான் மானுக்கு தேவையான அந்த புல், முட்டைக்கோசு இந்த மாதிரி பொருட்கள்லாம் எடுத்து வந்து அந்த கேட்டில் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை ஸ்பாட்டுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்குள்ளே போனீங்கன்னா நிறைய பட்டர்ஃப்ளைஸ்லாம் இருக்கும். நீங்கள் யாராவது ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிற ஐடியா இருக்குது, உங்களை சுற்றி பட்டர்ஃப்ளையாக பறக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை பார்க்குக்கு வாங்க. இதுவுமே குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காக்குள்ளே தான் இருக்குது. மான் பார்த்துட்டு அப்படியே வந்தீங்கன்னா இந்த ஸ்பாட் இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த பட்டர்ஃப்ளை வந்து அடிக்கடி வர்றதுக்கு தேவையான அந்த மாதிரி மலர்கள் செடிகள்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ அடிக்கடி பார்த்திங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளைஸ்லாம் வந்து அந்த பூக்களை தேடி நேராக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சும்மா போய் நின்னீங்கன்னாவே போதும், உங்களை சுற்றி நிறைய பட்டர்ஃப்ளைஸ் பறக்கும். ஃபோட்டோ ஷூட்ஸ், வீடியோ ஷூட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களாம் கொண்டு போய் நிற்க வச்சிங்கன்னா நல்லா அவங்கள சுற்றி பட்டர்ஃப்ளையாக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த பார்க் தாண்டோடனே பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை இதில் சும்மா இரும்பில் செஞ்சு வச்சுருந்தாங்க ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு. அது தாண்டிங்கன்னா ஒரு சின்ன ப்ளே கிரவுண்ட் இருக்கும். கொஞ்சம் சர்க்கிள்ஸ், ஊஞ்சல்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா பார்க்குக்குள்ளேயே தான் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். பட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெளியவே வந்து பார்க்குக்கு வெளியவே ஒரு பெரிய ப்ளே கிரவுண்ட் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ எல்லோரும் அங்கே போனதுனால இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு இதுதான் இருந்துச்சு, இப்போ தான் வந்து வெளியே ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கே ரெடி பண்ணதுனால இங்கே க்ரௌடு இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த கிரவுண்டை தாண்டி அப்படியே கொஞ்சம் நேரம் கீழே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்க்கு கீழே இறங்கிடுவோம். ஸ்டெப்ஸ் போவோம். ஸ்டெப்ஸில் அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அங்கங்கே உட்காரத்துக்கு பெஞ்சஸ்லாம் நிறைய போட்டிருக்கிறாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் இருக்கிறதுக்கு, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு வந்து இது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃபவுண்டைன் தான். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நேச்சராக தண்ணி வர்ற மாதிரி, நேச்சராக ஒரு அருவி மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் நம்ம எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா தெள்ள தெளிவாக இருந்ததுங்க. நல்லா வந்து க்ளீன் அண்ட் க்ளீன் பண்ணி மெயின்டெனன்ஸ்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போகணும், இல்லை த குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், அந்த மாதிரி எந்த விசேஷமும் இருக்காதுங்க. உள்ளே எல்லாமே ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. குடிக்கிறதுக்கு ட்ரிங்க் ஆர்ஓ ட்ரிங்கிங் வாட்டரும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நல்லா இருக்குது. ஃபுட் ஐட்டம்ஸ் மட்டும் கொண்டு போகாதீங்க, ஏன்னா குரங்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக I love Kurumbapatti ஜூன்னு சொல்லிட்டு ஒரு போர்டிங்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. அங்கே போய் நின்று நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். ஒரு ஃபோட்டோ பாயிண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. முன்ன கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தாங்க, பட் இப்போ கொஞ்சம் சின்னது பண்ணிட்டாங்க, ஷார்ட் ஷார்ட்டாக பண்ணிட்டாங்க. இந்த ஃபோட்டோ பாயிண்ட்ஸ் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அங்கங்கே பா பாண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க, குளம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் நிறையா மீன்லாம் விட்டுருந்தாங்க. கலர் ஃபிஷ் எல்லா ஃபிஷ்ஷஸுமே இருந்தது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பட் நம்மளாம் இதை ஃபீட் பண்ணக்கூடாது அதுக்கு. ஸோ யாரும் வந்து பிஸ்கெட்ஸ் போடுறது இது பண்ணுறது அதை மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. தண்ணிக்குள்ளேயும் அதே மாதிரி இறங்கிரா இறங்கிடாதீங்க. தண்ணிக்குள்ளே கால் வச்சு கை வச்சு இது பண்ணுறது அது மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே கரடி, ஜிராஃபு, புலி இது மாதிரி வந்து எல்லாம் ஸ்டாச்சு மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. குழந்தைங்களாம் அங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். மயிலுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கூண்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அப்பப்போ மயில் உள்ளேருந்து வெளியே எடுத்து விட்ருவாங்க. அதுங்க உட்காரத்துக்கு ஒரு கொட்டாய் மாதிரி சின்னதாக போட்டு உள்ளே செட் பண்ணி செட்டப் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுங்க முட்டை போடுறதுக்கு இது பண்ணுறதுக்கெல்லாம். இந்தியன் பீகாக், இந்த பீகாக் பற்றி ஒரு சின்ன நேமிங் போர்ட்ஸ் அங்கங்கே அந்த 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 அனிமல்ஸுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த நேமிங் போர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக படித்து தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி எல்லாம் ஃபீமேல் பீகாக்காக தான் இருந்தது. மேல் பீகாக் எதுவும் நாங்கள் பார்க்கல. மோஸ்ட்லி வெளியே எதாவது எடு எடுத்து விட்டுருந்தாங்களா இல்லை வெளியே எதாவது போயிடுச்சா அப்படின்னு தெரியல. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பீகாக் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே கூண்டுக்குள்ளேயே பார்க்க தேவையில்லை, வெளியவே கூட இருக்கும், அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். சம்டைம் ஈவினிங் டைம்லாம் போனீங்கன்னா இல்லை க்ரௌடு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடியே பக்கத்துலேயே நடந்தாலாம் போய்கிட்டு இருக்கும். நீங்கள் அதெல்லாம் நல்லா வியூ பண்ணி பார்க்கலாம். அது முடிச்சுட்டு நாங்கள் முக்கியமாக வந்ததே பார்த்தீங்கன்னா குருவம்பட்டியில் இப்போ ரீசெண்டாக ஒரு த்ரீ டேஸுக்கு முன்னாடியே அக்வாரியம் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. மீனக கண்காட்சியகம் அப்படின்னு சொல்லலாம். உள்ள ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது அப்படின்னாங்க. ஒரு சின்னதாக சும்மா ஒரு சின்ன வீடு மாதிரி தான் இருக்குது, அதுக்குள்ளே தான் வச்சுருக்கிறாங்க. உள்ள செட்டப்ஸ்லாம் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக லைட்டிங்லாம் போட்டு ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து இப்போ கொஞ்சம் புதுசாக வச்சுருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ தான் வச்சுருக்காங்க. வச்சு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் தான் ஆகுது.
ஒரு அஞ்சு ஆறு தொட்டி தான் வச்சுருந்தாங்க. பட் எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே நல்லா ஆக்டிவாக எல்லா ஃபிஷ்ஷஸும் இங்கே எங்கேயும் போய்கிட்டு குழந்தைங்கள்லாம் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட். உள்ள ஃபுல்லாக டார்க்காக இருந்துச்சு. மீன் தொட்டி மட்டும் லைட்டிங் செட்டப் பண்ணி நல்லா இருந்து வச்சுருந்தாங்க. அதனால் ஆரஞ்சு கலர் ஃபிஷ்ஷஸ் நிறைய குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ் விட்ருந்தாங்க. அப்படியே ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. நல்லா நேச்சராக அப்படியே ஃபாகெல்லாம் வர்ற மாதிரிலாம் ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த லைட்டிங்க்கும் அந்த ஃபிஷ்ஷஸ்க்கும் ரொம்ப நல்லா அட்ராக்டிவாக இருந்துச்சு. இன்னொரு ஃபிஷ் டேங்கில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நிறைய எல்லாம் குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ் தான் விட்டுருந்தாங்க. இந்த ஃபிஷ் டேங்க்குள்ளே இப்போ என்ன ஸ்பெஷலாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன் ஒன்று வச்சுருந்தாங்க ஃபிஷ் டேங்க்குள்ளேயே. இந்த பாருங்கள், இந்த இந்த ஃபிஷ் டேங்க் தான் ஃபுல்லாக ப்ளூ கலர் ஃபிஷ்ஷஸ் நிறையா இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு ஃபவுண்டைன், ஃபிஷ் டேங்க்குள்ளே ஃபவுண்டைன் இருந்துச்சு. இது ரொம்பவே நல்லா ஒரு பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபிஷ் டேங்க்கிட்ட தான் நிறையா க்ரௌடு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நிறைய பேர் எல்லாம் நின்று பார்த்துட்டு போனாங்க ஃபவுண்டைன் இருக்கிறதுனால. உள்ளெல்லாம் ஆர்டிஃபிஷியல் கிராஸ் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாமே ரயில் நல்லா ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. இந்த அக்வாரியம் தான் இப்போ புதுசாக வச்சுருந்தாங்க. இதுக்காக தான் நிறைய பேர் போயிட்டுருக்குறாங்க. நீங்களும் போய் விசிட் பண்ணி பார்க்குறதுன்னு பாருங்கள். இதை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா கொக்கு இருந்தது, சாம்பல் கொலைக்கடா. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ளே வளர்க்குள்ள தான் வச்சுருந்தாங்க. ஒரு பாண்ட்டு மாதிரி உள்ளே அதுங்களுக்கும் செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு, நீந்தறதுக்கு. மோஸ்ட்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு இந்த மாதிரி தான் சாப்பிடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளி கூண்டெல்லாம் வச்சுருந்தாங்க. பச்சை கிளி, பச்சை கிளி முத்துச்சரம் அப்படின்னு தான் சொல்லணும். அழகாக க்யூட்டாக ஒரு பேர்டு இருந்துச்சு. நான் சோலோ பேர்டு, எனக்கு கம்பெனிக்கு யாரும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர்டு உட்காந்துக்கிட்டு இருந்தது தனியாக. I am a single man அப்படின்ட்டு நல்லா போஸ் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா ஜோடி கிளிகள், லவ்வர்ஸ்ன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் உட்காந்து குறு குருன்னு எங்களே நாங்கள் லவ்வர்ஸ், எங்களையே போய் வீடியோ எடுக்கிறீங்க, எங்களையே நோட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அதுங்க பார்த்துக்கிட்டு இருந்தது. ரெண்டும் ஒன்று ஒன்று அரவணைச்சிக்கிறதும் கொஞ்சிக்கிறதும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது முடிச்சுட்டு அப்படியே வந்தீங்கன்னா ஒயிட் பீகாக் இருக்குது. தூங்கொண்டுக்குள்ளே தான் வச்சுருந்தாங்க. வெள்ளை மயில் முன்னாடியே போர்டிங்ஸ் இருந்துச்சு. வெள்ளை மயில் எங்கே இருக்கும், அதனோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே போட்டிருந்தாங்க. பொறுமையாக படித்து பார்த்துட்டு அப்புறம் அந்த மயில்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவுமே கொஞ்சம் புதுசாக வச்சுருந்தாங்க, ஃபோட்டோ பாயிண்ட். ஆமாங்க, ஒரு பெரிய வால் ஒன்று கட்டி அந்த வால் ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க, புலி இருக்கிற மாதிரி. நல்லா இருந்துச்சு. அந்த பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு அந்த பெயிண்டிங். இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். நம்ம கிட்ஸ் எல்லாம் வந்து கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்குவாங்க. நல்லா ரியலிஸ்டிக்காக இருந்தது. இதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை தீம் வச்சு ஒரு பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ குழந்தைங்களாம் அங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் போனீங்கன்னா உங்கள் குழந்தைங்கள நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ஸ்டாச்சுவாக தான் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஒர்த்தாக கேட்டிங்கன்னா ஓகே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து வந்து பார்த்திங்கன்னா புலி, சிங்கம், கரடி இந்த மாதிரி விலங்குகள் நிறைய பேர் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பட் ஏதோ ஒரு காரணங்களால் வந்து கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. கூடிய விரைவில் வரும்னு எதிர்பார்க்குறேன், நம்பிக்கை நம்பிக்கையில் இருக்கிறேன். பட் எவ்வளோ டைம் எடுக்குங்கிறது தெரியல.
ஏன்னா வண்டலூர் ஜூலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஆல் அனிமல்ஸ் இருக்குது. இங்கே ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பார்த்தா பேசிக் அனிமல்ஸ் தான் கொஞ்சம் இருக்குது. பட் ஃபைன் தான், அந்தளவுக்கு ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டி மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. குழந்தைங்க நீங்களாம் அடல்ட்டெல்லாம் யாரும் ஏறிடாதீங்க. இது சும்மா சிமெண்ட்டில் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க, காங்கிரீட்டில் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம யாராவது பெரியவங்க ஏறி உடஞ்சிருச்சுன்னா அது ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். அப்போ மறுபடியும் அதை ரெனோவேஷன் பண்ணணும். அதான் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அவங்களுக்கு தான் சிரமம். ஸோ வந்து பெரியவங்க யாரும் ஏறிடாதீங்க. குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் அது வண்டி மேலே ஏற்றி நிற்ப வச்சு வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடாமானுன்னு சொல்லுவோம். கடாமான்னு சொல்லிட்டு மலை மலை மலைகள் அதிகமாக இருக்கும். இந்த மான் புள்ளிமான் புள்ளிமானுக்கு ஆப்போசிட் இது கொஞ்சம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முரட்டுத்தன்மையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இந்த மான், அதாவது இது வந்து சாம்பார் மானுன்னு சொல்லுவாங்க. இந்த மான் வந்து எங்கள் ஃபுட்டு வைக்க போன ஒருத்தரை வந்து மான் கொம்பால் குத்தியிருக்கு. ரெண்டு பேரை குத்தியிருக்கு. ஒருத்தர் வந்து இறந்துட்டதாகவும் ஒருத்தர் வந்து இப்போ கொஞ்சம் காயங்களோட பிழைச்சிட்டதாகவும் சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் வந்து உணவளிக்க போனாலே ஒருத்தர் வந்து அந்த மான்களெல்லாம் வந்து திசை திருப்பி வேறு பக்கம் அனுப்பிட்டு இவங்கெல்லாம் வந்து உணவு வாங்க போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போனப்போ வந்து அப்போ தான் ஒரு டுவெல் தேர்ட்டி இருக்கும். அந்த டயத்துக்கு போனீங்கன்னா மான்களுக்கு உணவு போடுவாங்க. மாட்டு தீவனம் அது மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க அது மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அதை கொட்டி தண்ணி கலக்கி வச்சுருந்தாங்க. ப்ளஸ் வந்து கீரை புல் அந்த மாதிரி இதையும் கொஞ்சம் ஒரு பக்கம் விரித்து போட்டிருந்தாங்க. எல்லா ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் அதெல்லாம் செட் பண்ணுற வரைக்கும் அதுங்களை ஒரு பக்கமாக திசை திருப்பி நிற்க நிப்பாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் வெளியே போனதுக்கப்புறம் அது இந்த டைரெக்ஷன் அந்த டைரெக்ஷன் மாற்றி மாற்றி கொண்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லை. ஆல்ரெடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒருத்தர் இந்த மாதிரி உயிரிழந்ததுனால சேஃப்டி ப்ரோட்டோக்கால் ரொம்பவே நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லாமே கூட்டமாக ஒரு பக்கம் போய் நின்றுச்சு. அவங்க எல்லாம் ஃபுட்டு வச்சு ரெடி பண்ணுற வரைக்கும் அவங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்களா, யாரும் அங்கே இல்லையான்றதை நோட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அப்புறம் தான் சாப்பிட வரும் மோஸ்ட்லி. முன்னாடி ஒரு மான் வருது பார்த்தீங்களா, அதுதான் அந்த கூட்டத்தோட தலைவன் மாதிரி, இந்த மான் கூட்டத்தோட தலைவன் மாதிரி. அதை ஃபாலோ பண்ணி தான் மீதி மான்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணி போச்சு. பாருங்கள், அதை ஸ்டாப் பண்ணோன்னே இதுவும் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. இதுவுமே கொஞ்சம் கூச்ச சுபாவம் கொண்டது தான். ஆனால் அக்ரேஷனில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனுடைய கொம்புகள்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதுங்களோட ஃபோர்ஸ் தான். வேகமாக ஓடியாந்து முட்டி தூக்குச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கண்டிப்பாக மான் கொம்பு வந்து உள்ளே இறங்கிடும். அதனால் இதெல்லாம் வந்து யாரும் கிட்ட கிட்ட போய் பார்க்காதீங்க. அவங்க ஒரு சேஃப்டி ப்ரோட்டோக்கால் வச்சுருக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி நின்று தான் பார்க்கணும். ரொம்ப கிட்டலாம் யாரும் போய் பார்க்காதீங்க. நானே பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம் ஒன்றும் நாலு கிட்டெல்லாம் போகலை. ஸோ நீங்களும் யார் கிட்டெல்லாம் போய் பார்க்காதீங்க. அதே மாதிரி எதுவும் ஃபீடிங் எதுவும் வந்து அவுட் சைட் ஃபுட்ஸ்லாம் வந்து இதுக்கு கொடுக்காதீங்க. கிட்ட வந்தாலுமே பார்க்குறதோட நிறுத்திக்கோங்க. எந்த ஒரு ஃபீட் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே கொடுக்காதீங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி மான்கள்லாம் வந்து மதிய உணவு சாப்பிட ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. எல்லா ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் போயிட்டாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதுங்களை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அந்த அக்வாரியம், அதாவது மீன் காட்சியகத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜாக்கல், அதாவது அந்த நரியின் நரிக்காக ஒரு ஸ்பாட் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுவுமே புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. டோராவின் குளநரி. நாங்கள் போனப்போ ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அதுவுமே கூட உள்ள லாஸ்ட்டில் இருந்துச்சு. ஜூம் பண்ண ஜூம் பண்ணப்பையும் உங்களுக்கு காட்டலான்னு ஜூம் பண்ணால் ஒன்றும் தெரியல. ரெண்டு கூண்டு வச்சுருந்தாங்க, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஒன்றில் மட்டும்தான் நாங்கள் பார்க்க முடிச்சு, இன்னொன்றில் அது எங்கேயோ போய் பதுங்கிருச்சு, எங்கன்னு எங்களுக்கு தெரியல. நேமிங் போர்டு இருந்துச்சு. அதில் வந்து அந்த நரியோட பற்றிய ஹிஸ்ட்ரி, அது எப்படிலாம் சாப்பிடும், எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னல ஓடைகள்லாம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஓடைகள்லாம் நிறையா இருக்கும் இந்த பார்க்குக்குள்ளேயே. மழைக்காலங்களில் போனோம்னா நிறையா இங்கே தண்ணி ரொம்ப நிறையா ஓடிக்கிட்டு இருக்கும். ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்குலாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆழமும் அதிகமாக இருக்காது, இப்போ காட்டமே அந்த அளவு தான் ஆழம் இருக்கும். ஸோ நிறையாவே ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். இது முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்தப்போ பார்த்தீங்கன்னா பாம்பு பண்ணை இதுதாங்க இது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா பாம்பு வச்சுருந்தாங்க. இப்போ இது வந்து இடிச்சிட்டு திரும்பவும் ரெனோவேஷன் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. முன்ன வந்தப்போ நான் இந்த காட்டுக்குள்ளே இருக்க நிறையா பாம்பெல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து இங்கே விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெனோவேஷன் பண்ணுறோன்றதால திரும்ப கொண்டு போய் எங்கே வச்சாங்கன்னு தெரியல. இப்போ பார்க்கும்போது ஒரே ஒரு மலைப்பாம்பு மட்டும்தான் உள்ளே இருந்துச்சு. அதுவுமே நல்லா சாப்பிட்டுட்டு மத மதன்னு படுத்து கிடந்தது, கொஞ்சம் கூட அசையலை. நாங்களும் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பார்த்துட்டு சேஃப்டிலாம் பக்காவாக இருந்துச்சு. கிளாஸஸ்லாம் போட்டு நல்லா ஹைட்டில் தான் இருந்தது. அதனால் வந்து சேஃப்டிக்கு எந்த இஷ்யூவும் இல்லை, நீங்கள் தைரியமாக நின்று பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மரநாய். இதுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூண்டில் வச்சுருந்தாங்க. நல்லா இங்கே எங்கேயும் ஓடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், போய் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளிகள்லாம் வச்சுருக்க சின்ன கூண்டில் போய் வச்சுட்டாங்க. ஏன் அது ஏங்கிறது எங்களுக்கு தெரியல. அந்த மரநாய் பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக எடுத்து வச்சுருந்தாங்க.
இதோட பிளேஸையுமே வந்து இடித்து ரெனோவேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளாக ரெனோவேட் ஆயிடுச்சு அப்படின்னா இதையுமே எடுத்து கொண்டு போய் அங்கே விட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு நாய் மாதிரியே இருக்கும். மோஸ்ட்லி மரத்தில் தான் இது ஏறி இது பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமை பார்த்தோம், நட்சத்திர ஆமை. இது கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு, ஒரு அஞ்சாறு பக்கமாகவே இருந்துச்சு. ஆமைக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம் இந்த பார்க்கில், அவ்வளோ ஆமைகள் இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஆமை, ஆமை குட்டி போட்டிருக்கும் போல். குட்டி ஆமை ஒன்று அங்கே இருந்தது, சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு பிஸியாக. முட்டைகோசு, கேரட்டு அதெல்லாம் வந்து துருவி வச்சுருந்தாங்க. இதனோட ஆயுட்காலம்லாம் ரொம்ப அதிகங்க, நூறு வருஷத்தையும் தாண்டி வாழக்கூடியது. வீடியோ எடுக்கிறான்னு பார்த்துட்டு ஒன்று முன்னாடி வந்துச்சு, என்ன கொஞ்சம் ஷூட் பண்ணுங்க அப்படின்ட்டு. எல்லாம் உள்ளே இருக்கவே பிடிக்கல போல், வெளியே விட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி கதை போச்சா அந்த கம்பியெல்லாம் உடச்சிக்கிட்டு முடிச்சுட்டு நின்றுக்கிட்டு இருந்தது. எங்களை ஃப்ரீயாக விடுங்க ஃப்ரீயாக விடுங்கன்ட்டு. பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து விலங்குகளின் காலடி சுவடுன்னு சொல்லிட்டு ஒரு போர்டில் பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. எந்தெந்த விலங்குகளோட காலச்சுகள்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், ஏன்னா ஃபாரஸ்ட்டில் ஸோ இதெல்லாம் நம்ம பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கலாம்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முதலை இதுக்கு போயிருந்தோம். ஒரு கூண்டில் வந்து ஒரு மூணு முதலை போட்டிருந்தாங்க. இந்த முதலை எங்கே இருக்கும், சதுப்பு நில முதலை என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டிங்ஸ், என்ன சாப்பிடும், என்ன பண்ணும், எங்கேருந்து வந்து அதோட ஆரிஜின் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஒரு பெரிய குளம் இருந்துச்சு முதலைகள் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு. எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. ஒரு முதல்ல தண்ணிக்குள்ளே இருந்து லைட்டாக அப்படியே நீந்தி நீந்தி வந்துக்கிட்டு இருந்தது. சரி கிட்ட வரைக்கும் வரும்னு பார்த்தேன், கொஞ்சோண்டு நீந்திட்டு அப்படியே கம்முன்னு படுத்துருச்சு. மோஸ்ட்லி முதலைகள்லாம் நல்லா வயிறு மட்டும் சாப்பிட்டு அப்படியே கிடக்குங்க ரொம்ப நேரத்துக்கு. அது மாதிரி தான் இந்த முதலையும் கிடந்தது, நல்லா தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு. இங்கே ஒன்று இருந்தது. அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முதலை வந்து வெளியே இருந்துச்சு. அதுவுமே கூட அசையலை, அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் சொன்னால பார்க் ஒன்று வெளியே இருக்குது, அதனால தான் க்ரௌடு உள்ளே உள்ளே இருக்க பார்க்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பார்க் வந்து வெளியே இருக்குது. ஸோ அஞ்சு வயசு கீழே இருக்க குழந்தைங்கள மட்டும்தான் மோஸ்ட்லி அலோவ் பண்ணுறாங்க. டென் ருபீஸ் இல்லை டுவெண்ட்டி ருபீஸ் ஏதோ சம்திங் சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ள டைமிங்லாம் இல்லை, உள்ளே நீங்கள் போனீங்கன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் விளாண்டுக்கலாம். இங்கே போனீங்கன்னா எலக்ட்ரிக் கார் இருக்குது. வயசானவங்க யாராவது வந்தீங்கன்னா நடக்க முடியல அப்படின்னா இந்த கார் கேட்டோம்னா சார்ஜஸ் பண்ணிட்டு அதில் உட்கார வச்சு பார்க்கை சுற்றி காட்டுவாங்க. நான் முன்னே சொன்னதில் கோரிமேட்லேருந்து பார்க்குக்கு வர்றதுக்கு வேன் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், வேன் உள்ளே நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஸோ ஃபெஸ்டிவல் டைம் அந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேன் வந்து பார்க்குக்கும் கோரிமேட்டுக்கும் இடையில வந்து ரவுண்டிங் போயிட்டே இருக்கும். இந்த வெளியே இருக்க பார்க் வந்து கிட்ஸ் பார்க் வந்து ரொம்பவே பெருசுங்க. முன்ன சின்னதாக இருந்துச்சு, இப்போ நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே ஏகப்பட்ட ரேட்ஸ் நிறையா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு ஆர்ச் வச்சுருந்தாங்க, சேவ் ஃபாரஸ்ட் சேவ் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட குருவம்பட்டி ஜூவோட வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் சேனல் வீடியோஸ் பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.